செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதிகாலையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக இன்று 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது நேற்று இரவே பார்த்தீங்கன்னா அறிவித்து விட்டார்கள். மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் இன்று காலையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த 10 மாவட்டத்திற்கு மேல் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வந்திருக்கு, மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை இந்த 5 மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சேலமில் பள்ளிகளுக்கு மற்றும், திருப்பத்தூரில் பள்ளிகளுக்கு மட்டும், தருமபுரியில் பள்ளிகளுக்கு மற்றும், வேலூரில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை, ராணிப்பேட்டையிலும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய கிருஷ்ணகிரியில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு, கள்ளக்குறிச்சியிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலையிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம்லையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்திலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுச்சேரியிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறையை நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே மழை பெய்தா ப்ரோ அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மழையின் காரணமாக கிடையாது. மழை நீர் தேங்கியிருப்பதன் காரணமாகவும் பள்ளி செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு இருப்பதன் காரணமாகவும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.